தேவியின் அனுக்கிரகத்துடனும் திரு செந்தூர் ஆண்டவர் ஆசியுடனும் இன்றைக்கி ஒரு ஜோதிட பதிவு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட பதிவு என்னென்னா, யார் தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிருவாங்க அப்படின்ற மாதிரி அமைப்பில் பார்க்கலாம். பொதுவாகவே ஒருத்தர் வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறதுக்கு ஜாதகத்தில் என்ன முக்கிய காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கிரகச் சேர்க்கைகள். சில கிரகச் சேர்க்கைகள் இருக்கும்போது அந்த கிரகங்கள் சில தவறுகளை செய்வதற்கு நம்மளை தூண்டிவிடும். அதில் முதன்மையானவர் ராகு, இரண்டாவது சனி பகவான், மூன்றாவது கேது பகவான். லக்கண புள்ளியோட க்ளோஸ் டிகிரியில் ராகு கேது சனி இருக்கும்போதோ அல்லது லக்னாதிபதிக்கு க்ளோஸ் டிகிரியில் ராகு கேது சனி இருக்கும்போதோ இவர்கள் கெட்ட பழக்க வழக்கங்களை சீக்கிரமாக பழகிறதுக்கான அமைப்புகளை கொடுத்து விடும். அப்போ இந்த மாதிரி அமைப்புகள் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளாமல் இருப்பது தாள சிறந்தது. கெட்ட பழக்கங்களை முதன்மையாக இருக்க ஒரு ராகு, இரண்டாவது சனி. கேது பெரிய கெட்ட பழக்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இல்லாமல் இருந்தாலும் சில முறையற்ற அமைப்புல கொடுக்கறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். பொதுவாக சொல்கிறது இன்றைக்கி காலகட்டங்களில் இருக்கக்கூடிய மாஸ்டர் ஃபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கைப்பழக்கம், ஆணும் ஆணும் உறவு கொள்ளுதல், பெண்ணும் பெண்ணும் உறவு கொள்ளுதல், ஓரின சேர்க்கையாளர்கள், மூன்றாம் பாலினத்தவர்களோட உறவு கொள்ளுதல், இந்த மாதிரி அமைப்புல கேது கொடுத்துவிடும். பாவத்துவமாக லக்னம் லக்னாதிபதி க்ளோஸ் டிகிரியில் கிரகணப்படுத்தி இருக்கும்போது. அதே மாதிரி லக்னம் லக்னாதிபதிக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி ராசிநாதனுக்கு முக்கியம் கொடுக்கணும், ராசிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு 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 விஷயங்களை தீர்க்கமாக நல்ல விஷயங்களை செய்யணும்னா அவரோட ஜாதகத்தில் சந்திரன் பலம் பெற்றிருக்கணும். சந்திரன் பலம் இல்லாத பட்சத்தில் எதையுமே தீர்க்கமாக செய்ய முடியாது. இங்கே ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாக இருந்தாலும் சரி, விருச்சிகத்தில் நீச்சமாக இருந்தாலும் சரி, சந்திரனுமே சில நிலைகளில் செவ்வாயோடு இணையும் போது மங்கள யோக அமைப்பில் பொருளாதார அமைப்பில் சீரும் சிறப்புமாக கொடுத்தாலும் மது போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். இப்போ நம்ம ஒரு சார்ட்டில் ஒரு ஜாதகத்தை போட சொல்லலாம். அது ஒரு தெரிஞ்சவரோட ஜாதகம்தான். ஸோ அதில் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் இருக்காது. கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குன்றதை மட்டும் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான விருச்சிகம் பாவர்கள் சூழ்மையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. பாதிக்கப்பட்டிருந்தாலும் கெட்ட விஷயங்கள் நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமான சிம்மமும் பாதிக்கப்படக்கூடாது. காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமான சிம்மம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நம்மளை சூதில் கொண்டு போய் விட்டுரும்.
அதே மாதிரி காலபுருஷனுக்கு 8ஆம் இடமான விருச்சிகம் பாவத்துவமாக பாதிக்கப்படும் போது இலிகல் ரிலேட்டிவ்ஸ் என்று மனைவி இருக்கும்போது இன்னொருத்தரை விரும்புகிறதோ, கணவன் இருக்கும்போது இன்னொருத்தரை தவறான அமைப்பில் நம்ம அணுகக்கூடிய அமைப்பில் இந்த மூன்று அமைப்பிலும் கொடுத்துரும். அதற்கு அடுத்தபடியாக 3, 7, 11ஆம் பாவகங்கள். இந்த பாவகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இந்த பாவக அதிபதிகள் பாவத்துவமாக இருந்தாலும் இலிகல் ரிலேட்டிவ்ஸு, மது, மாது, சூது, இது மூணு தான் முதன்மையான அமைப்பு. பொதுவாக இன்றைக்கி பங்குச்சந்தையே வந்து லாட்ரி மாதிரி தான் போகுது, சூதாட்டம் மாதிரி. ஏதோ கொஞ்சம் போட்டோம், கொஞ்சம் பணம் கிடச்சிச்சு அப்படின்ற அமைப்பில் யார் இருக்கணும், அது ஒரு போதை மாதிரி ஆகி இருக்கிற பணத்தை சொத்தகத்தை எல்லாம் விற்று இன்னைக்கு சூதாடுறவங்கலாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு சிம்மம் முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கு. ரெக்கவர் ஆகவே முடியலை அப்படின்ற சூழ்நிலையில் எத்தனை பேர் புலம்பியிருக்காங்க. அதே மாதிரி சனி சுக்கிரன் காம்பினேஷன் இருந்தாலும் அவர்கள் கெட்ட பழக்க வழக்கங்களை பழகிறதுக்கு ரொம்ப ஆயத்தமாக இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம சொல்லணும். இது வந்து பொருளாதார அமைப்புகளுக்கு நல்ல அமைப்புகளாக இருந்தாலும் கேரக்டர் விஷயங்களுக்கு சிக்கலான அமைப்பில் கொடுத்துரும். ஒரு ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு கேது சனியால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பில் சிக்கல்களை கொடுத்துவிடும், கெட்ட பழக்க வழக்கங்களை. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கேது சனி அவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஆண்களால் கெட்ட பழக்கங்கள் வரக்கூடிய அமைப்புகள், கெட்ட பழக்கங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தகுதியை கொடுத்து விடுது. அப்போ இப்போ இந்த கிரகச்சேர்க்கை எல்லாருக்குமே இருக்கே அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கும். இங்கே குருச்சுக்கிர தொடர்புகளில் இருக்கும்போது கடைசி டயத்தில் கடவுள் அனுகிரகத்தில் நான் தப்பிச்சுக்கிட்டேன், அந்த தவறை செய்யாமல், ஏன்னா அந்த சாமி காப்பாற்றிருச்சு, இந்த சாமி காப்பாற்றிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த தவறு இல்லைன்னா நான் என்னோடய வாழ்க்கையை முடிஞ்சு போயிருக்கேன், என் குடும்பமே அழிஞ்சு போயிருக்கோம் அப்படின்னு. பொதுவாக இன்றைக்கி வந்து மதுவில் தான் இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் வந்து சீரழிது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நம்ம இன்றைக்கி சார்ட்டில் போட்டிருக்க ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னா இந்த ஜாதகருக்கு லக்னத்தில் ராகு, 4ல் சூரியன் புதன், 5ல் சுக்கிரன், 7ல் கேது, 8ல் சனி, 9ல் சந்திரன் செவ்வாய், 11ல் குரு பகவான். இப்போ நான் சொன்ன கணக்கின்படி இங்கே லக்னம் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ஜாதகருக்கு. அப்போ இவர் தவறு செய்வதற்கான கெட்ட பழக்கங்கள் பழகுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறது அப்படின்னு முதன்மை அமைப்பு. அதற்கு அடுத்தபடியாக காலபுருஷனுக்கு 5ஆம் இடமான 5ஆம் பாவகம் தான் நம்மளோட பழக்க வழக்கம், நட்பு, நம்மளோட மரபணுக்கள் தூண்டப்படக்கூடிய அமைப்புகள், நம்மளோட பழக்க வழக்கங்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது 5ஆம் பாவகம். இங்கே சுக்கிரன் இருக்கார். அப்போ இங்கே சுக்கிரன் சுபர் தானே அப்படின்னு பார்த்தா சனி தனது 10ஆம் பார்வையாக சுக்கிரனை சிம்மத்தில் பார்வையிடுகிறார்.
குருவும் தன்னோட ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்வையிடுறார். அப்போ சூதாட்டத்துக்குள்ள போயிட்டு இந்த குரு பார்வை இருக்கிறனால மீண்டு வந்துட்டார் சீக்கிரமாக. ஸோ இது வந்து தவறு, இதில் போனோம்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு மீண்டு வந்துட்டார். அதற்கு அடுத்து ஏழாம் பாவகத்தில் கேது இருக்காரு. அப்போ இவருக்கு ஓரின சேர்க்கை அமைப்புகள் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குமா அப்படின்னா இங்கே குருவின் பார்வையில் அவர் தப்பிச்சுக்கிறார். ஆண் பெண் யார் வேணாலும் இருக்கலாம், தவறு செய்வதில் யாரும் நல்லது செய்யறதும் சரி, இன்னைக்கு சாதனை புரிவதில் சரி, ஆணுக்கு பெண் யாரும் இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்க கிடையாது. நல்ல விஷயங்களை செய்கிறதாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களை செய்கிறதா இருந்தாலும் சரி. அதற்கடுத்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சிக ராசியில் சனி. அப்போ இலிகல் ரிலேட்டிவ்ஸும் இவருக்கு இருக்கிற வாய்ப்புகள் அதிகம். இதில் கூடுதலாக என்ன தகவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்தில் எல்லாருடைய ஜாதகத்திலுமே 2 கிரகங்கள் வக்ரமாக இருக்கும். ராகு கேது எப்பவுமே வக்ர நிலைகளை போக்கிக்கும். அதற்கு அடுத்தபடியாக பஞ்சபூத கிரகங்களான சனி, குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 5 பேரும் எத்தனை கிரகங்கள் வக்ரம் அடையும் போதோ அப்போ அது கூடுதலாக அந்த ஜாதகர் தவறு செய்வதற்கு அந்த கிரகங்கள் துணை புரிகின்றன. சூரியன் அரசாங்கம், இந்த 5 கிரகங்களும் வந்து வக்ரமாக இருக்கும்போது தவறு செய்வதற்கு அரசாங்கத்துக்கு பயப்படாமல் எந்த ஒரு தவறிலும், அரசாங்கம்னா ஒரு கல்ச்சர், ஒரு கலாச்சாரம் அப்படின்றத இதுக்கு பயப்படாமல் தவறு செய்ய இந்த வக்ர கிரகங்கள் துணை புரிகின்றன. அதான் உண்மை. அப்போ நான் இன்றைக்கி நம்ம அந்த சார்ட்டில் காமிச்சிருக்க ஜாதகத்துக்கு 6 கிரகம் வக்ரம். அப்போ இவர் தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அப்போ முன்கூட்டியே இவர் ஒரு தவறை பழகுவதற்கு முன்னால் சரி செஞ்சுக்கிட்டாருன்னா நல்லது. இது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இல்லைன்னா ஒரு பழக்கத்தை அவர்னால் விடவே முடியாத சூழ்நிலையை அந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும். பொதுவாகவே இங்கே சுபர்களோட தொடர்பு வரும்போது அதுலேருந்து நம்ம சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடுவோம். ஸோ அந்த தவறுலேருந்து சீக்கிரமாக முன்கூட்டியே தப்பிச்சுக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் அதிபதி வலுப்பெற்றிருந்தாலும், குரு வலுப்பெற்றிருந்தாலும், லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலும் தவறுகள் செய்வதிலிருந்து கடைசி நிலையில் தப்பிச்சிருவாங்க. நல்ல வேளை அந்த தவறு செய்யாமல் நம்ம தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். இப்போ இது மூணும் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தவறுனா என்ன? மது, மாது, சூது, இது மூணும் தான் ஒரு மனிதனுக்கு. அதில் இன்றைக்கி கூடுதலாக மது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி சாதாரணமாக சொல்கிறாங்க, நான் வெளியில் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், என் ஃப்ரெண்டுகளோட சனிக்கிழமை மட்டும் நான் மது அருந்துவேன், ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு அது அப்படியே ட்ராவல் ஆகும். அதன் பிறகு சரி ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, கூடுதலாக ஒன்று சாப்பிடுவோம். அப்புறம் வாரத்தில் 3 நாள், அப்புறம் வாரத்தில் 5 நாள், இப்போ வாரத்தில் 7 நாள் குடிக்க, அப்போ கம்பல்சரி நைட்டு மட்டும் நான் குடிப்பேன் அப்படின்ற சூழ்நிலைகள் மாறி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஜாதகர்களுக்கு கொடுத்துருது. அப்போ அவங்க அதுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்புகள் நம்ம ஜாதகத்தில் இருக்குன்னா நாம் அதற்கு முன்கூட்டியே அந்த தவறுகளை செய்யாமல் ரெக்கவர் ஆகிறதுக்கான வழிகளை செய்யணும்.
ராகு சனியனோட இதுகளை கிரகணமாகும் போது அது கண்டிப்பாக அந்த தவறுகளை செய்யத்தான் செய்யும். இங்கே லக்னமும் லக்னாதிபதியும் பலப்பெற்றிருந்தால் மீண்டு வந்து விடுவார்கள் அந்த தவறுகளை முன்கூட்டியே இது பண்ணக்கூடிய அமைப்பு. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, எங்களுடைய குருநாதர் ஐயா குருஜி அவர்கள் சொல்வது மாதிரி சுபத்துவம் விதிவிலக்கு, குரு சுக்கிர தொடர்புகள், ஒளிபுரண்டிய சந்திரனோட பார்வைகள் இருக்கும்போது இந்த தவறுகள் சற்று மட்டுப்படுகின்றன அப்படின்றதான் உண்மை. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. மீண்டும் ஒரு பதிவில் நாளை பார்க்கலாம்.